முருகனுடைய திருப்பரங்குன்றம் அறுபடை வீட்டில் ஒன்று.
ம்
அங்க வந்து தீபம் ஏற்றுவது நூறாண்டு கால, ஆயிரம் ஆண்டு கால, லட்சம் ஆண்டு கால நிகழ்வு.
ம்
அது சங்கத்தமிழிலே எழுதப்பட்ட விஷயங்கள்.
ம்
நூறு வருஷமா அங்க அப்படி யாரும் ஏற்றப்பட்டிருக்கா? இந்த தூண்ல என்னைக்காவது தீபம் ஏற்றப்பட்டிருக்கா? இப்ப இவர் தீபம் ஏற்றலாம்னு சொல்லக்கூடிய தூண்ல என்னைக்காவது தீபம் ஏற்றப்பட்டிருக்கா? ஒரு முன்னுதாரணம் இருக்கா? ஒரு சான்று காட்டப்பட்டிருக்குதா? எந்த அடிப்படையில நீதிமன்றமே இந்த முடிவுக்கு வருதுங்கிற கேள்வி இருக்குல்ல?
இரண்டாம் நூற்றாண்டிலேயே வந்து இந்த தீபம் ஏற்றுவது குறித்து எழுதப்பட்ட விஷயம் சங்கத்தமிழிலே இருக்கிறது.
இல்ல, லட்சக்கணக்கான ஆண்டுன்னு சொன்னீங்கல்ல, அதனால
அதெல்லாம் இருக்கும் இருக்கும்.
இல்ல, இரண்டாம் நூற்றாண்டுக்கு ஆதாரம் இல்ல
இல்லைங்க, அவங்க பேசட்டும்.
அதாவது அது ஆதாரம் இருக்குங்கிறத எல்லாம் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணதால தான் ஆர்டர் வந்திருக்கு.
இல்ல இல்ல.
அதாவது தீர்ப்புல ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் அந்த வழக்குல முழுசா இருந்தேன். ஆதாரம் ஒரு வழக்கை தொடுத்தவர் யாரோ அவர் தான் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். ராமரவிக்குமார் ஒரு இடத்துல கூட இந்த கார்த்திகை தீபம் ஆறாம் நூற்றாண்டுல ஏற்றப்பட்டது, வெள்ளையர் காலத்துக்கு முன்னாடி ஏற்றப்பட்டது, இவ்வளவு காலம் இருந்துச்சு, இந்த தீபத்தூண் இது, இதற்கான ஆதாரம் இருக்கு, இதுக்கு கல்வெட்டு இருக்கு, இல்ல புத்தகம் இருக்கு, ஆய்வறிக்கை இருக்கு, தல வரலாறு இருக்கு, ஒண்ணுமே கொடுக்கலங்க. ஒரு சின்ன துண்டு பேப்பர் கூட அது தீபத்தூண் என்பதற்கான எந்த ஆதாரத்தையும் அவர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை.
அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது யாருக்கு என்ன கஷ்டம்? ஏன் இந்த தமிழ்நாடு அரசு ஏன் கடந்து இப்படி கடந்து போராடுது? இந்த இந்த இதை தடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு செய்யறாங்க?
ம்
இதுக்கு முன்னால இதே இந்து முன்னணி கும்பலுக்கு நீதிமன்றம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துச்சு. என்ன சொல்லி நீதிமன்றம் அனுமதி கொடுத்துச்சு? எந்த வெறுப்பு பேச்சும் பேசக்கூடாது, கலவரத்தை தூண்டும் வகையில எந்த நடவடிக்கை அங்க இருக்கக்கூடாது, அமைதியா உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு உங்க உணர்வுகளை வெளிப்படுத்திட்டு நீங்க கலைந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க. நீதிமன்ற உத்தரவை மதித்தார்களா? எச் ராஜா அங்க வந்து என்ன பேசினார்? சிக்கந்தர் தர்கா அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படணும்னு பேசுவது வன்முறையை தூண்டும் பேச்சா அல்லது சமூக நல்லிணக்கத்தை உருவாக்குற பேச்சா? அப்போ நீதிமன்ற உத்தரவை மீறி, நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலை மீறி அங்க ஒரு கலவரத்துக்கான தூபத்தை போட்டுட்டு போயிருக்காங்க. இது முன்னுதாரணமா இருக்கும் போது அப்ப அரசாங்கத்துக்கு வந்து அங்க ஒரு ஒரு சட்ட ஒழுங்கு நடவடிக்கை வந்து அங்க வந்து நிலைநாட்ட வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுதுல.
நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தாகிவிட்டது, அதை நீங்க மறுக்கிறீங்க, என்ன காரணம்?
சரி,
இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை இன்னைக்கு வரைக்கும் அறநிலைத்துறை அமைச்சரோ முதல்வரோ இன்னைக்கு வரைக்கும் இந்த நீதிபதி கொடுத்த ஆர்டர்ல என்ன பிரச்சனை, இதை நாங்கள் ஏன் செயல்படுத்த மறுக்கிறோம்ன்றதை சொல்லியிருக்காங்களா?
சரி கேட்டுருவோம். ஆண்டாள் அவர்கிட்ட கேட்கிறேன். எஸ், இவ ஆண்டாள்கிட்ட கேட்போம்.
இந்த பதற்ற நிலையை வைத்துக் கொண்டே இருப்பதற்கான காரணம் என்னவென்றுதான் எங்களுக்கு தெரியவில்லை.
ஓகே, சரி சரி.
பாபர் மசூதிக்கு என்ன நடந்துச்சு? பாபர் மசூதி சட்டப்படி இடிக்கப்பட்டதா? கோர்ட் ஆதரவு கொடுத்து சிஎஸ்எஃப் எல்லாம் அனுப்பி கூட போய் ஆ இடிங்க, கரசேவர்களோட சேர்ந்து இடிங்கன்னு நீதிமன்ற ஆணை எடுத்துட்டு வந்து இடிச்சாங்களா? வன்முறையா இடிச்சாங்களா? நீதிமன்றத்துல என்ன சொல்லிட்டு போனாங்க? எந்த விதமான வன்முறையில் நாங்க ஈடுபட மாட்டோம்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வாக்குறுதி கொடுத்துட்டு தானே போனாங்க. அது தடுக்கப்பட்டதா? சரி, இடித்தவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வழங்கப்பட்டதா? இந்த நாட்டுல ஏதாவது நடந்திருக்கு அந்த மாதிரி? ஏங்க, இடிக்கப்பட்டதுக்கு சான்று உலகமே சான்று.
ஓகே.
ஆனா இது வரைக்கும் யாரும் தண்டிக்கப்படல.
படிக்கட்டும், அவரு படிக்கட்டும், படிக்கட்டும்,
பதிப்பகம் வெளி வெளியீடு ஒரு நிமிஷம் இருங்க, முடிச்சிடுறேன். அதுல வந்து கோயிலுக்கு வரும் வழியில் தீபத்தூண் ஒன்று உள்ளது.
படிக்கட்டும்.
இந்த தூண் நாயக்கர் காலத்தது. நாயக்கர் காலத்து கல்வெட்டும் தூணிலேயே எழுதப்பட்டுள்ளது. கல்வெட்டுக்கு மேல் அனுமன் ஒரு கையை ஓங்கிக் கொண்டு முகத்தை இடது பக்கம் திருப்பிக் கொண்டிருப்பதாக சிற்பமும் உள்ளது. அதனால நீங்க சொல்ற மாதிரி
இந்த நூலோட பேர் என்ன சொல்றீங்க?
இதான் உச்சி பிள்ளையார் கோயில், இதான் உச்சி பிள்ளையார் கோயில்.
உச்சிப்பிள்ளையாட்டம் கவர்மெண்ட்
ஜிஆர்எஸ் கொடுத்தது நானே,
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா,
நீதிமன்றம் கவர்மெண்ட்
நீதிமன்றத்தில் நான் தாங்க
இல்ல, இந்த காப்பியை நான் பிரசன்ட் பண்ணேங்கிறாரு ஜிஆர்எஸ்
லைப்ரரியில இருந்து எடுத்து புத்தகம்
நான் தான் கொடுத்தேன்.
அவர்களுக்கு காப்பியை கொடுத்தேன்.
அது உச்சி பிள்ளையார் கோயிலுங்க.
நீங்க தான் சார். சார் எல்லாமே எந்த நீதிமன்ற தீர்ப்புனாலும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தா ஒரு மாதிரி செயல்படுவோம், இன்னொரு மாதிரி இருந்தா ஒன்று செயல்படுவோம் அப்படின்றது இவர்களுடைய நிலைப்பாடா இருக்கின்றது. அவர்கள் கொள்கைகளுக்கு உகந்ததாக இருந்தால் உடனடியாக செயல்படுவோம், இல்லை என்றால் ஏதேனும் பிரச்சனை செய்வோம் அப்படின்றது.
வர ரைட்,
சொன்னது குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க.
நீதிபதி சுபார்த்த பிராமின் சொல்றாரு, நீதிபதி சுபார்த்த பிராமின் சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் சொல்றாரு.
சரி பேசலாம் பேசலாம்.
அவர் இண்டிபெண்டா?
பட்டர் அவர்களை சுதந்திரமாக இந்த அரசு செயல்படணும் நம்புற அளவுக்கு நாங்கெல்லாம் கோமாளிகளா பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஆன்
என்ன சார் இது?
அப்போ இப்ப அப்பீல் அஃபிடவிட் போட்டிருக்காங்கல்ல.
ரெக்கார்டுனா நீதிமன்ற தீர்ப்பு மட்டும்தான்.
ஸ்தானியர்கள், பட்டர்கள், அர்ச்சகர்கள் எல்லாம் சேர்ந்து எடுத்த முடிவின்படி திருப்பரங்குன்றம் கோயில்ல கருவறைக்கு நேர் மேலே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் தீபத்தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது இந்த கோயிலோட மரபு என்று முடிவெடுத்தது யாரு? அந்த கோயிலின் தலைமை அர்ச்சகர் ராஜா பட்டர். பிபிசி தமிழ் நியூஸுக்கு அவர் சொல்லியிருக்காரு. கோர்ட்ல கவுண்டர் அவங்க ஃபைல் பண்ணிருக்காங்க.
என்ன வந்திருக்கு தீர்ப்பு?
இடத்துல ஏத்துறதா அந்த
என்ன வந்திருக்கு
ஒரே
அவர் ஆண்டாள் அவர்கிட்ட
தீர்ப்பு?
ஒரே ஒரு நிமிஷம்,
கேட்கணும்.
கேட்டாங்க.
வந்துருச்சுல, தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா
ஆக்சுவலா என்ன தப்புன்றதுக்கு
இல்ல இல்ல சார்.
வந்திருக்கா? இல்ல இல்ல.
ஒரே ஒரு நிமிஷம் தம்பி.
இதே நீதிமன்றத்துல நீதி ஜி ஆர் சாமிநாதன் பல தடவை சொல்லியிருக்காரு, திருப்பரங்குன்றம் கோயில்ல ராஜா பட்டர் சொல்றதா ஃபைனல் வார்த்தைன்னு. இப்ப அரசியலுக்காக ராஜா பட்டர் சொல்வதை மீறி ராம ரவிக்குமார் சொல்வதை நீதிமன்றம் ஏற்குமா? யாருங்க எக்ஸ்பர்ட்? ராம ரவிக்குமார் ஆகமம் தெரியுமா? வேதம் தெரியுமா? கோயில் மரபு தெரியுமா?